ஐயோ, சிந்தாமணி குயிலே. அப்பா அப்பா. ஹாய் வாங்க. அப்படி லைக் போடுங்க சரியா? வாங்க வாங்க வாங்க. ஹாய் வாங்க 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 வாங்க. தெளிவாக இருக்கா சார் கேமரா? ஆண்டி மனோ வாங்க வாங்க மனோ, எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க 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 மனோ. அப்படி லைக் போடுங்க மனோ. மனோஜ் ஓகேவா? சொல்லுங்கப்பா சொல்லுங்க. காற்று இயற்கை காற்று அழகா இருக்குப்பா, அதனால வெளியில வந்து உட்காந்துருக்கேன். சிந்தாமணி குயிலே. அப்பா இருக்கவங்க லைக் போடுங்க சரியா? லைக்கே போட மாட்டேங்கிங்க போங்க. என்ன மேடம் இப்போந்தான் சமையல் பண்ணுறீங்களா? இல்லைப்பா, நாளை காலைல போண்டாவுக்கு வெங்காயம் மிளகாய் நறுக்கிட்டு இருக்கேன். கடைக்கு சமையல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டாச்சு. ஆமாம், எப்படி சுகம் ஆண்டி? நல்லா இருக்கேப்பா, நல்லா இருக்கேன் தங்கம்.
அப்பா உந்த எப்படி சொல்கிறது, உங்கள் ஏரியா என்ன ஏரியா சொன்னீங்க? டீ போட கடை வச்சுருக்கீங்களா மேடம்? இல்லை இல்லை, அண்ணன் வச்சுருக்காப்புலப்பா, நான் இல்லை. அண்ணன் வீட்டில் வெளியில் போயிருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் மிளகா வெட்டிகிட்டு இருக்கேன். அண்ணி வேறு தண்ணி வெட்டி வைப்போம் அப்படின்ட்டு. ஆமாம், ஏன்னா அன்னைக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமே, அதனால். சரியா? அண்ணி அண்ணா எல்லோரும் வெளில போயிருக்காங்க, நான் மட்டும்தான் வீட்டில். எனக்கு நேரம் போகலை, அதனால் சரி மிளகா வாங்கிட்டு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள்கிட்ட லைவ் பேசிகிட்டு இருக்கேன். மிளகாவை மூஞ்சில் வச்சேனோ காந்திரும். சொல்லுங்கள். ம் இலங்கை ஆண்டி. ஆமாம் ஆமாம், இலங்கை. ஓகே, லைக் போட்டேன் madam. Okay bye, good night. ஓகேங்க ஓகேங்க. ஆமாம், இலங்கையில் இருந்து எனக்கு ஒம்பது சதவீதம் தான் பார்க்காங்க மனோஜ். சரியா? நான் அன்னைக்கு செல்லை போய் பார்த்தேன். எனக்கு இந்தியா தான் எழுபத்தி ஏழு சதவீதமாக என்னமோ என் என்னோடய வீடியோஸ் பார்த்துருக்காப்புல. இலங்கை வந்து ஏழு சதவீதம் தான் பார்த்துருக்கு. அதேமாரி மலேசியாவும் ஏழு சதவீதம் தான் பார்த்துருக்கு. அதை நான் நேற்று போய் பார்த்தேன். சரியா? எனக்கு சூப்பர் சாட் வந்துட்டா அதில் போய் பார்த்தேன்னா எனக்கு இந்த மாதிரி தான் காட்டியிருந்தது. நான் உங்கள் ஏரியா தான்ப்பா ரொம்ப கம்மி. இலங்கையும் மலேசியாவும் தான் ரொம்ப கம்மி, ஏழு ஏழு சதவீதம் தான். ஆமாம், இந்தியாப்பா இந்தியா தான்ப்பா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. சரியா? அதனால் உங்கள் இலங்கைக்கு கொஞ்சம் நல்லா என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இலங்கை பேர் வரட்டும். சரியா? ஆமாம், டேட்டா வேறு முடிஞ்சிட்டு தான். எங்கள் அண்ணன் பொண்ணு வந்த பிறகு தான் ஏற்ற சொல்லி ரெண்டாவது ஒரு லைவு. இப்போ இருக்க தண்ணி ஓடட்டுன்னு போடுதேன். சரியா? இலங்கை தான்ப்பா ரொம்ப கம்மி. இலங்கையும் மலேசியா தான்ப்பா எனக்கு ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டில் தான்ப்பா எழுபத்தேழு சதவீதம் பார்த்துருக்காங்க. ஆமாம், சரியா? ஆ சொல்லுங்கப்பா. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இங்கிலீஷில் பண்ணாதீங்க, இங்கிலீஷ் தெரியாது. ஹாய், வாங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தமிழ் தமிழ். ஹாய்ப்பா, வாங்க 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 வாங்க. ஆமாங்க, எனக்கு வந்து தமிழ்நாட்டில் தான்ப்பா ஜாஸ்தியாக பார்த்துருக்காங்க. மலேசியா எல்லாமே கம்மியாக தான்ப்பா பார்த்துருக்காங்க. ஆமாம், நீங்கள் வெளியூர்காரங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹாயாப்பா. ஏன்பா ஹாய் வேற ஹாய் வேறப்பா. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ன பண்டிகை? பண்டிகை ஒன்றும் இல்லை, பண்டிகை ஒன்றும் இல்லைப்பா. இது வந்து கடைக்கு மிளகா வெட்டிகிட்டு இருக்கேன். சரி, உங்கள்கிட்ட சும்மா இருந்து பேசுறதுக்கு. ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். உங்கள்கிட்ட சும்மா இருந்து பேசுறதுக்கு மிளகா வெட்டி வச்சா எங்கள் அண்ணிக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால் வெட்டிக்கிட்டு இருக்கேன். சரியா? ஆமாம், வேறு என்ன சொல்லுங்கள். அப்படியே லைக் போட்டுருங்கப்பா. சரியா? தொண்ணூறு சதவீதம் எனக்கு நெட்டு முடிஞ்சிட்டு பேலன்ஸு. இன்னொரு பத்து சதவீதம் தான் இருக்குது. பத்து சதவீதம் லைவ் ஓடும். அப்புறம் அன்னைமோன் வந்ததுக்கப்புறம் பைசா ஏற்றிட்டப்ப லைவே போடணும். ஆமாம், சொல்லுங்கள், வேறு என்ன? வேறென்ன நான் செய்வது? ஆமாம், பவர் கம்மியாக வச்சுருக்கேன். வரேன்ப்பா. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஏ கிருஷ்ணா சொல்லுங்க. கிருஷ்ணாவா? ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா சொல்லியாச்சுப்பா. சொல்லுங்க. ம் ஆண்டி ஒரு பாட்டு அதான்ப்பா படித்தேன். ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பவிமனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. என்ன வேலை செய்கிறீங்க? மிளகா வெட்டிக்கிட்டு இருக்கேன். மிளகா மிளகா. மாமே உதடு பட்டு மிளகா வெட்டுதேன்ப்பா. மிளகா மிளகா. ஏன் இருட்டில் உட்காந்து வெட் இருக்கீங்க? இருட்டில் இல்லையேப்பா, லைட் எரியுதே. வெளியில தான் உட்காந்துருக்கேன். என்னோடய செல்லு வைக்கிறதுக்கு இந்த இடம் தான்ப்பா செட் ஆகுது, அதனால் அந்த இடத்துல வச்சுருக்கேன். ஓகேவா? இருட்டுலாம் கிடையாது. ஆமாம், நல்லா வெளிச்சத்தில் தான் இருக்கேன். சரியா? நான் கருப்பு, சரியா? அதனால் உங்களுக்கு இருட்டாக தெரியுது. நான் சுத்த பிளாக்ப்பா, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஆராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை. கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கீங்க. அப்படியா? ஏன் புரியலையே, ஏன் புரியலையே, புரியலையே. ஏன் கலையாக இருக்கீங்க? கலையாக இருக்கேனா? எனக்கு தெரியலையேப்பா. உங்களுக்கு என்ன மனோ புரியலைங்க?
ஆராரோ பாட்டு பாட நானும் தாயில்லை, உன் பேர் சொல்லி வாழ்த்து கூற நானும் சேயில்லை, உன்னை போல உறவும் இல்லை, இனி எந்த துணையும் இல்லை. அப்படியே லைக் போடுங்க சரியா? Like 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 போடணும் சரியா? லைக்கே போட மாட்டீங்கம்மா. ஆமாம், ஹாய்ப்பா வாங்க. அப்படியே லைக் போடுங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க தங்கங்களா. சின்ன தங்கம் என்ன சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்குது. அன்னைக்கு ஒருத்தங்க அந்த பாட்டு எனக்கு போட்டாங்க கமெண்டில். ஆமாம், அப்போ படிக்க முடியல, இப்போ படிக்க. துள்ளி வரும் மணிநத்தி தோழியடி, சிறு துன்பம் என்றால் இந்த நெஞ்சம் சொல்லுமடி, கேளடி கண்மணி. அதுதான்ப்பா வரல. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ம் Tamil comment, Tamil Tamil only Tamil ஓகேவா? இங்கிலீஷ் போட்டால் தெரியாது. நோ தமிழ், எஸ்ஸு தமிழ் ஓகேவா? அட போடா வெண்ண. இல்லை எனக்கு குடை தடயம்மா. புரியலப்பா உங்களோட கமெண்ட் புரியல. எட்டு டயம் ஏழு பத்து. ஓ, உங்களுக்கு டயம் ஏழு பத்தா? அப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? இங்கே வந்து ஏழே முக்கால் ஆகுதுப்பா. ஏழே முக்கால். வெளிநாட்டில் இருக்கீங்களாண்ணா? அண்ணா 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 வெளிநாட்டில் இருக்கீங்களா? அப்பா எனக்கு இன்னைக்கு தான்ப்பா நாலாயிரம் வாட்ஸ்அப்பர் வந்திருக்கு. ஆமாம், வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா இனி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சரியா? ஆமாம், எனக்கு வந்து துபாய். ஓ துபாயா? ஆமாம், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு வந்து நாலாயிரம் வாட்ஸ்அப்பர் இன்னைக்கு தான் வந்திருக்கு. இன்னும் ஆட் பண்ணலை. ஆட் பண்ணி ரெண்டு நாளில் எனக்கு இதாயிரும். ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஓகேவா?
வெளிநாட்டில் இருக்கவங்களாம் என்னோடய வீடியோஸ் சரியாகவே பார்க்கல. வாழ்க வளமுடன். ஆமாம் மனோ, வந்துட்டு மனோ. ஆமாம், அதனால் நீங்களாம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. ஆமாண்ணா, ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. உங்களுக்கு மே மேக்ஸிமம் வெ வெளியூரா வெளிநாடு தானா? நம்ம ஏரியா பக்கமாக உங்களுக்கு? இங்கேருந்து அங்கே வேலைக்கு போயிருக்கீங்களா? சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? இப்போ சூப்பர் சாட் இருக்குது, அது எல்லாமே எனக்கு ஆட் ஆகிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? ஆமாம், ஒரு தங்கச்சியாக நினச்சி ஹெல்ப் பண்ணலாம். ஓகேவா? என்ன வேலை பார்க்கிங்க துபாயில் சொல்லுங்கள் அண்ணா. நான் ராமநாதபுரம். ஓ சரி சரி, நம்ம ராமேஸ்வரம் பக்கம். உள்ள உண்மையிலே அங்கே அந்த ஏரியா பக்கம் ஃபுல்லும் வெளிநாட்டில் தானே இருக்காங்க. ஆமாம், நானும் ஓமனில். ஓமன்னா ஊரா? நீங்களும் வெளிநாடு தானா அண்ணா? வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா அப்படியே ஹெல்ப் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ், சரியா? ஒரு தங்கையாக நினச்சி. எனக்கு கேக் எங்க ஆண்டி? கேக் செய்தாப்பா மிளகா வெட்டிக்கிட்டு இருக்கேன், சரியா? இவருங்க உங்களுக்கு கேக் செய்துக்கு தான் மிளகா வெட்டிக்கிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்பெஷல் கேக்கு, மிளகாயில கேக்கு, ஓகேவா? ம். ஓமல்னா ஊர் எங்கே இருக்குது? கண்ணு குத்தி கண்ணு புரியலப்பா, உங்கள் கமாண்ட் எனக்கு புரியலை, சரியா? நீங்கள் ஏதோ ஒன்று போடுதீங்க, உண்மையிலே எனக்கு புரியலப்பா, சரியா? நீங்கள் எனக்கு அக்கா, நான் உங்களுக்கு தம்பி. ஓகேங்க ஓகேங்க. சரி, கேக் இல்லையா? கேக் உண்டுப்பா உண்டுப்பா, சரியா? கண்டிப்பாக உண்டு.
இந்த சப்போர்ட்டில் உங்களை வச்சு தானேப்பா எனக்கு வந்திருக்கு, சொல்லுங்கள். நான் தனி மனுஷியாக வந்து இது பண்ணேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணப்போ எனக்கு இந்த வாட்ஸ்அப் வந்திருக்கு. ஓகே, ஆமாம், இந்த சந்தோஷம் எல்லாருக்கும் சேரும், சரியா? இப்போ எங்கே இருக்கீங்க? இப்போ நான் தென்காசி ஆலங்குளங்க. தென்காசி ஆலங்குளம், குற்றாலம் கேள்விப்பட்டீங்களா? குற்றாலம் அந்த ஏரியாவில் இருக்கேன். குற்றாலம் குற்றாலம் சரியா? தெரியுதாண்ணா? இருட்டாக தான் தெரியுதுண்ணா அப்படின்னா. குற்றாலத்தில் இருக்கேன். குற்றாலம் குற்றாலம் வந்தாச்சு ஆள்க. வாட்ஸ்அப்ஸ் வந்து விட்டதா சகோ? ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு. நாலாயிரம் வாட்ஸ்அப் வந்துடுச்சு. ஏய் ஏய் என்னடா போனேன்? எட பாவிகளா, போ போ. என்ன டைஸு? கண்ணு எரியலையா? இல்லைப்பா, எரியலை இல்லை. வேலை இல்லையா? ஆமாம், வேலை இல்லை. வாழ்த்துக்கள் சகோ, வாழ்த்துக்கள். வேலை இல்லைப்பா. ஹாய். ம் ஹாய். வேலை இல்லை, என்ன பண்ண? இந்த நாள் இனிய நாளாக அமைய நல்வாழ்த்துக்கள். ஓகே மனோ. ம் மைன் எல்லாரும் வரதுக்கு லேட் ஆகுமானே? இது அது யார் நடுவில் நடுவில் போகிறது? எங்கள் அண்ணன். ஆமாம் ஆமாம், எங்கள் அண்ணன் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டு போயிட்டு வந்துட்டாங்க. நடுவில் நடுவில் போகிறதா? அது ட எங்கள் டோனி. இந்த வாலி எடுத்து விடுது.
அது இது இதானே?
ம்
எது?
எந்த துக்கு? மூணு துக்கு உண்டுல்ல.
ஆ அதான்.
இது
பால் மிச்சாருமா?
ம்.
ஒரு சின்ன சட்டி மட்டும் எடுத்து விடு. அது உனக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியலையே.
அக்கா சாப்பிட்டாச்சா?
டோனியா? ம் ஆ சாப்பிட்டாச்சுண்ணே.
சாப்பிட்டாச்சா? ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் போகலண்ணே. எங்கள் அண்ணி, எங்கள் மைனி, எங்கள் அண்ணன் பசங்க ரெண்டு, எங்கள் அக்கா எல்லோரும் போயிருக்காவ. இன்னும் வரல ரெண்டு மூணு பேரும். ஹாய், உங்கள் நேம் ரதி. நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பித்து ஒரு அந்த இது போட வேண்டியது தானே?
பால் எப்படி கறக்குதுன்னா?
ஆ ஆமாம் ஆமாம்.
பால் எப்படி கறக்குதுன்ட்டா.
முட்டை வச்சு வச்சுருக்கேன் அதுகளுக்கு.
லைவ் ஓடிட்டு இருக்கோம்.
ம் லைவ் ஓடிட்டுருக்கு. என்ன
பார்த்தேன்.
பாக்கிலா?
இங்கே நிக்கலாம் திருப்பண்டா நீங்கள்.
ம் பார்த்துட்டியே.
ஐயாப்பா,
ஒரு நாளைக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் பால் ஊற்றும் போது ஒரு வீடியோஸ் எடுத்து போட்டுறதானே?
அன்னைக்கு எடுத்து போட்டியலாக்கா?
அது லைவ்ல தான் நீங்கள் பார்த்தீங்க.
ஆ
வீடியோஸுங்கிறது வேறு.
அப்படியா?
ஆமாம்.
நானும் இவ்வளோ பெரிய சொல்ல வச்சுருக்கேன். ஒரு நாள் இதை பற்றிலாம் நமக்கு தெரியாது.
அப்படியா? எனக்கு எங்கள் அண்ணன் பொண்ணு தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தா யூடியூப்பு.
டைசன்.
டைசன் அன்னைக்கு கெட்டி போட்டாச்சு. ரொம்ப சேட்டை, என்ன பாடுபடுத்துது இங்கேயே. சரி அப்படியே ஊற போட்டு வா பெரியவன். வாட்ஸ்அப்பில் வந்து விட்டது. அந்த ஸ்பெஷல் என்ன சகோ? வாட்ஸ்அவர் வந்ததுக்கு விட்டதுக்கு என்ன ஸ்பெஷல்? ஆ என்ன ஸ்பெஷல்னால் வாட்ஸ்அவர் வந்துட்டு வாட்ஸ்அவர் வந்துட்டுனா இதுக்கப்புறம் வீவர்ஸ் போகிறது எல்லாமே. டோனி போ. ஏன் டோனி? எனக்கு பதில் இல்லை. கே உங்களுக்கு என்னப்பா பதில் இல்லை சொல்லுங்கள். உங்கள் நேம்? என்னோடய நேம் ரதின்ட்டேன். என்ன சாப்பாடு? வாட்ஸ்அவர்னா இதுக்கப்புறம் வந்து நம்மளோட வியூவர்ஸ் போகிறது. சரி சரி, பதில் இல்லை. ஓய் ராஜேந்திரன் அம்மா இரவு வணக்கம் மதுரை. ஐயோ ரெண்டு பாடா படுத்துது.
உனக்கு அதை வச்சு நல்லா லைவ் ஓடும்.
ஆமாம், அதை வச்சு எனக்கு லைவ் ஓடுதான் பாருங்க தான். அதை வச்சு லைவ் ஓடுதான். லைவ்ல அதை வச்சுலாம் ஓடல. ஏன் டவுனி அங்கே எங்கேயுமா இப்போ ஓடுத
எதுக்கு குத்த வச்சாங்க?
சொல்லுங்க. என்னதான் அவ எப்போ வராவ?
வந்துட்டு
வந்துட்டு இருக்காவளா? ம் நான் நீங்கள் வரலன்னே எனக்கு நேரம் போகலையா? சரி ஒம்பது ரூபாய்க்கு போடுறத லைவை எப்போவுமே போடுவோம். நெட்டு வேறு இல்லை, டேட்டா முடிந்து விட்டது. சரி பத்து சதவீதம் தான் இருக்குது, இதில் போட்டுருவோம் அப்படின்ட்டு போடுதேன். இன்றைக்கி ஒன் செல்லில் நெட் இருக்குங்களா குட்டிஸு?
என் செல்லு நெட்டு இருக்கும். என் செல்லு சுவிட்ச் ஆஃப்.
ஏன்டே தாடை நெட்டு
என் செல்லு சுவிட்ச் ஆஃபுங்க, நெட்டு தரேங்க.
அவ சா செல்லை சார்ஜர் போடு ஃபஸ்ட்டு. இரவு வணக்கம், வாங்க வாங்க, அப்படியே லைக் போடுங்க.
அப்புறம் வாயா.
ஏதோ உங்கள் செல்லை தாங்க மாமா, செல்லை வாங்களா பார்ப்போம். செல்லை தாங்கண்ணே, தாங்கங்க.
எதுக்கு எதுக்கு நான் தர முடியும்?
எதுக்கு நான் இதில் வந்து ஆறு பேர் தான் இருக்குது, அதில் எத்தனை பேர் இருக்குன்னு பார்க்க பார்க்குறதுக்கு.
இந்த தம்பி கருப்பட்டி எங்கே போயிட்டு
தங்கிட்டு காலைல போக வேண்டியதுனே, கா தங்கிட்டு காலைல போக வேண்டியதுனே.
கருப்பட்டி எங்கள் அம்மா தான் தெரியும்.
ஆ இப்போ அங்கே போய் என்ன வேலை பார்க்க போறிய ரெண்டு பேரும்? ஆ
ஆ
ஐயோ ரொம்ப வரமாட்டுக்கு.
நெட்டு வரும்.
ஸோ ஏன் தான்
அது ரேட்டு தான்.
மாமா சொல்கிறாங்க, வீட்டில் மே மேலே மிக்சியை மேலே சுவிட்சை போட்டு கீழே மா சுவிட்சை போடலை.
ஆ
மிக்சி அரைக்க மாட்டேக்கி. உங்கள் அத்தைக்கு என்னது வாங்கி கொடுத்தாலும் வம்பா ஆக்கிருதா அப்படின்னு இருக்கா. கீழே சுவிட்சு போடலை.
வரேன் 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 வரேன்.
எதுக்கு?
காட்டப்பட்டக்கே. எடு குட்டிஸு.
எனக்கே தெரியாது கனெக்ட் பண்ண.
ஆறு பிள்ளைல ஆரம்பிச்சா ஆறு பிள்ளைல வந்துட்ட.
ம் பின்னாலே இருந்துட்டா கா இந்த இது யூடியூப்பை எடுத்தாங்கன்னு. ஏய் என்ன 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 தொல்லை, பெருந்தொல்லை டைஸோட. என்ன கிட்ட போனியா?
ரொம்ப ஒரு பொம்மை படம் மாதிரி.
பொம்மை படம் மாதிரியா? ஆட்களே வரலையேங்க.
என்ன
இந்த உங்கள் நீங்கள் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது, உங்கள் ஃபேமிலியில் மட்டும்.
யார் யார் வருவா?
ம் வேறு ஒருத்தர் வரலையா? ம்
தண்ணி சாப்பிட தண்ணி அப்பதான் எங்கெல்லாம் நீ
கருப்பட்டி கருப்பட்டி எங்கே இருக்குன்னு மாமா கேட்டுச்சு.
அண்ணா அங்க எங்களா அல்ல
ஸோ சாமி.
அவுத்து விட்றாத.
ஹலோ சகோதரி,
நான் சப்பாத்தி சப்பாத்தி.
ஒம்பது ரூபாய்க்கு லைவு கட் பண்ணிடுவோம். யார் சொல்ல வந்துட்டா.